உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான் செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடிலுரெம்பாவாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடிலுரெம்பாவாய். கோதை நாச்சியார் உள்ளிருந்து எழுந்திருக்காத அந்த பெண்ணை அவ வீட்டு வாசப்படிக்கு முன்னாடி நின்று எவ்வளவோ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா. அவ வந்த பாடு இல்லை. அதனால் அவளுடைய வாசலுக்கு பின்னாடி, அதாவது கொல்லை பக்கம் போய் இப்போ எழுப்ப ஆரம்பிச்சா. கொல்லை பக்கம் போய் எழுப்பும் பொழுது சொல்றா, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்க வீட்டு புழக்கடை, அதாவது கொல்லை பக்கம் இங்க ஒரு வாவி, வாவி வேற நடவாவி வேற. வாவினா ஒரு குளம், இல்லை ஒரு ஒரு சின்ன தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம். அந்த இடத்துல இருவேறு மலர்கள் பூத்திருக்கு. செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான், இருவேறு மலர். சூரிய உதயத்தை பார்க்கறதுனால மலரக்கூடிய ஒரு மலரும், சந்திர உதயத்தை பார்க்கறதுனால பூக்கக்கூடிய மலரும், இருவேறு மலரும் பூத்திருக்கு. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இப்படி இரவு பகல் பாராம இவ்வளவு நேரம் நீ தொங்கிட்டு இருப்பியா? அதுக்கு அவ உள்ள இருந்து சொல்றா, அந்த நல்லா மலர்ந்திருக்குன்னு சொன்னியே, அதுக்கெல்லாம் இதழை நீயே விரிச்சு விட்டுருப்ப. நல்ல கூம்பினபடி ஒரு பூ இருக்குன்னு சொன்னியே, அந்த பூக்களுக்கெல்லாம் இதழ்களை நீயே கீழிருந்து மேலாக குமிச்சு விட்டுருப்ப. அதனால இதையெல்லாம் நான் எடுத்துக்க முடியாது, இதையெல்லாம் நான் எடுத்துக்க முடியாது. செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர். தவத்தவர் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க சன்னியாசின்னும் நம்ம அர்த்தம் கொள்ளலாம். ஆனா எப்பேற்பட்ட சன்னியாசி?
பகவான் கீதாச்சாரியன் கீதையில சொல்றார் இல்லையா, ஷாரீரம் தவ உச்யதே வாங்மயம் தவ உச்யதே தபோ மானசம் உச்யதே. ஷரீரம், மனசு, வாக்கு அப்படின்னு இந்த மூன்று வித தபசும் இருக்கணும். அவர் தானே சன்னியாசி, தவத்தவர். அந்த சன்னியாசியானவர் சிகப்பு வஸ்திரத்தை போட்டிருக்கார். காஷாய வஸ்திரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த காஷாயம்ன்றது என்ன? உடம்புல இருக்கக்கூடிய சிற்றின்ப ஆசைகள் அப்படின்ற அந்த கஷாயத்தை வெளியில தள்ளினவர், அந்த ராஜச குணத்திலிருந்து தள்ளி நிற்பவர் அப்படின்றத லோகத்துக்கு காட்டுறதுக்காகத்தான் அந்த செவப்பு வஸ்திரத்தை அவர் தான் அவர் தரிச்சுக்கிறார். அப்ப அந்த சிற்றின்ப ஆசைகள்ல இருந்தெல்லாம் தள்ளி நிற்கிறார் அப்படின்றத அவருடைய காஷாய வஸ்திரத்தை பார்த்தாலே தெரியறது. இன்னைக்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகும் பொழுதோ, மகான்களை சேவிக்க போகும் பொழுதோ, பிரம்மச்சாரிகளும் சரி, கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கவங்க எல்லாரும் காஷாய வஸ்திரம், காஷாயத்துக்கு மரியாதையே இல்லாமல் போயிடுச்சு. காஷாய வஸ்திரம் அப்படின்றது ராஜசகுணம், இந்த மாதிரி சிற்றின்ப ஆசைகள்ல இருந்தெல்லாம் நகர்ந்து நிற்கிறோம் அப்படின்றத நீ காட்டுறதுக்காக தெரிச்சுக்கிறது. இன்னைக்கு நான் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்றதே காஷாய வஸ்திரம் தரிச்சிட்டு தான் போகிறோம். இதுக்கு அர்த்தம் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த பார், இன்னைக்கு வாழற வாழ்க்கையில் நான் கோவிலுக்கு போகிறதே பெரிய விஷயம், அதனால் கோவிலுக்கு ஒருத்தர் போயிட்டாலே அவர் வந்து சிற்றின்ப ஆசைகள்ல இருந்தெல்லாம் நகர்ந்து நிற்கிறதா தான் அழகு. அது நிமித்தமாக நடக்கிறதுனால நான் நிமித்தமாவது ஒழுங்காக இருக்கனே, அதனால் இப்போ தரிச்சுக்கிறேன்றது மாதிரி இருக்குது. இதெல்லாம் சாஸ்திரத்துக்கு புறம்பானது. அப்படியெல்லாம் தரிச்சுக்க சொல்லி நம்முடைய பெரியோர்கள் நமக்கு அந்த போல ஒரு வழியை காண்பிக்கவே இல்லை. உண்மையான ஒரு பகவத் பக்தனுக்கு அவன் உடுத்து கலைந்த பீதக வாடைய நம்ம உடுத்திக்கிறதுக்கு தான் அனுமதியும் இருக்கு, அதை தான் அழகுன்னு ரசிக்கவும் செய்கிறா. நாமளா ஒரு வஸ்திரம் அதுக்கு நாமளே ஒரு பிரேஸை உண்டு பண்ணி தரிச்சுக்கிறதுக்கு பேரு ஒரு பகவத் பக்தன்னு சொல்ல முடியாது. இங்க தவத்தவர் இந்த சன்னியாசி சகப்பு வஸ்திரத்தை தரிச்சிட்டு போறார் இல்லையா, அந்த சகப்பு பார்க்க எப்படி இருந்தது அப்படின்னா செங்கல் பொடி, செங்கல் பொடி நிறத்துல இருந்துதான். செங்கல் பொடி கூரை, கூரை அவருடைய திருவுடம்பு. அந்த கூரைக்கு மேல ஒரு போர்வை போத்திருக்கு, அது செங்கல் பொடி நிறத்துல இருந்தது. செங்கல் நிறம்னே சொல்லியிருக்கலாம், அது என்ன செங்கல் பொடி நிறம்? செங்கலை ஒரு சாலிடா பார்க்கிற பொழுது, ஒரு பிளாக்கா பார்க்கும் பொழுது அதுக்கு ஒரு நிறம் இருக்கும். அதே செங்கலை நம்ம பொடி பண்ணினதுக்கு அப்புறம் அது வேற ஒரு நிறத்துல இருக்கும், ஸ்லைட் சேஞ்ச் இருக்கும். இப்போ இந்த நீல நிறத்துக்கே பலவிதமான லெவல்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, sky blue, dark blue, ink blue, metallic blue.
பேல் ப்ளூ அப்படி சொல்கிற எல்லோவுக்கும் அதே மாதிரி pale yellow, metallic yellow, vibrant yellow அப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா? ஒரே கலருக்கு எவ்வளவு விதமான வித்தியாசங்கள் இருக்குது. ஆண்டாள் அதிலிருந்து எல்லாத்தையும் ஸ்பெசிஃபிக் பண்ணி சொல்கிறா. செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர். வெண்பல் தவத்தவர்னா என்ன? அந்த சன்னியாசி தாம்பூலம் தரிக்க மாட்டார், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் சாப்பிட மாட்டார். நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் சாப்பிடணுன்றதே விரத காலங்களில் தான் தோணும். சாதாரண நாளில் கூட பேசாமல் இருப்போம். எல்லாத்தையும் பகவானுக்கு அப்படி காண்பிச்சுட்டு சாப்பிட்டு அது என்ன தவறு அப்படின்னு விதண்டாவாதம் நாமெல்லாம் நினைப்போம் இல்லையா? அதையெல்லாம் ஆண்டாள் இங்கே கண்டிக்கிறான் மறைமுகமா. வெண்பல் தவத்தவர் அவர் ஏங்க, அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? கொடுத்து சிவந்த கைங்க. இப்ப அவருடைய கை உண்மையிலே சிவந்திருக்குமா என்ன? ஆமாமா, அத்தனை பேத்துக்கு தான தர்மம் பண்ணினாராம். தானம் பண்ணினார்ன்றதை நேரடியா சொல்லாம கொடுத்து சிவந்த கை அப்படின்னு இருக்கு இல்லையா? அது போல அந்த தவத்தவர் எப்பேற்பட்டவர்? வெண்பல் தவத்தவர். இதுக்கு அர்த்தம் அவர் தேவையில்லாத விஷயங்களை சாப்பிடாம ஆகார நியமத்தோட இருந்து பகவானை பூஜை செய்பவர். அது போல ஒரு நியமத்தில் இருக்கவர் வெண் சங்கத்தை எடுத்து எடுத்துக்கொண்டு நேர கோவிலுக்கு கிளம்பிட்டார். பெருமாளுடைய சந்நிதியை அவர் திறந்து வைக்க போறார். கோவில் ஆழ்வார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கோவில் ஆழ்வாரை திறக்கும் பொழுது சங்கம் ஊதி நமஸ்காரம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மணிக்கதவத்தை திறந்து பகவானுடைய சேவையை மற்றவர்களுக்கெல்லாம் காட்டி வைப்பார். அப்படிப்பட்டவங்கெல்லாம் கிளம்பியாச்சு. அதனால நான் சொல்றேன், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். நேத்து நீ என்னடி சொன்ன என்கிட்ட? கோதை கேட்குறான். எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க, நாளைக்கு காத்தால எல்லாருக்கும் முன்னாடி நான் எழுந்திருச்சு உங்களை வந்து எழுப்பி விடுவேன்னுல நீ சொன்ன. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், வெறும் வாய் பேச்சு தான் நீ பேசினது. நங்காய் எழுந்திரு, நானாதாய் வெக்கமா இல்லை உனக்கு, வெக்கமா இல்லை உனக்கு கேட்கிறான். நாவுடையாய், நல்ல நாவு படைத்தவளே. ஆண்டாள் போல பேச இவகிட்ட தான் கத்துக்கணும் இல்லையா? பூமி பிராட்டியாச்சு. எப்படி சொல்றா பாருங்க. நங்காய் எழுந்திராய், எழுந்திரு, நானாதாய் வெக்கம் இல்லையா உனக்கு, நாவுடையாய் நல்ல நாவு உடையவளே. எழுந்திருன்னு சொல்லிட்டு வெக்கமில்லையான்னு கேட்டுட்டு நல்ல நாவு படைத்தவளேன்னு ஏன் சொல்லணும் அப்படின்னா, இவ பாட்டுக்கு கோச்சுக்கிட்டு இன்னும் நல்ல பத்திரமா இறுக்கமா கதவை சாத்திட்டு உள்ள உக்காந்துட்டானா, யாராவது நம்மளை வந்து எழுப்புறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம நல்லா தூங்குற மாதிரி காட்டிப்போம். அதில் இன்னும் கொஞ்சம் உப்பு மிளகெல்லாம் போட்டு சுவை ஏற்றுற மாதிரி இன்னும் நல்லா தூங்குறோன்றதை காண்பிப்போம். அது போல இவன் எங்கே காண்பிச்சிட போறான்னு பார்த்தா ஆண்டாள், அதனால இவ அப்படியெல்லாம் காண்பிக்க கூடாதுன்றதுக்காக நாவுடையாய், நல்ல நாவு படைத்தவளே. எதுக்காக நல்ல நாவு படைக்கணும் சொல்றான்? சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தி நிற்கக்கூடிய தடக்கையன், எங்களுடைய பங்கைய கண்ணன், தாமரை போன்ற கண்களை உடையவனை பாட வேணாமா? எழுந்திரு. ஆச்சாரியன் வந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணு, நாம சங்கீர்த்தனம் பண்ணு, நாம சங்கீர்த்தனம் பண்ணுன்னு சொல்லுவார். எதிர்த்தாப்புல இருக்கிற ஜீவனும் நாம சங்கீர்த்தனம் பண்றேன், நாம சங்கீர்த்தனம் பண்றேன், நாம சங்கீர்த்தனம் பண்றேன்னு உலக வாழ்க்கையிலேயே உழன்றுகிட்டு இருக்கும். அந்த ஜீவன் உலக வாழ்க்கையில உழண்டுட்டு இருக்கும்போது இந்த ஆச்சாரியன் ஏதாவது ஒரு தட்டு தட்டி நாலு மிரட்டு மிரட்டுவார். அதே சமயத்தில் ஆச்சாரியனுக்கு இன்னொரு பிடியும் இருக்கும். எங்க இது இப்படி தட்டுறதுனாலையோ மிரட்டுறதுனாலையோ ஓடி போயிட போறதுன்னு பார்த்து மீண்டும் அதை இழுத்து தன்னிடத்துல கூட்டிட்டு வருவார். எதுக்காக? மீண்டும் அதை நாம சங்கீர்த்தனம் பண்ண வைக்கிறதுக்காக. சொல்றது உண்டு, இந்த சம்பிரதாயத்தில் அது உண்டு, இந்த சம் எதுவும் கிடையாது. ஆண்டாள் எல்லா சம்பிரதாயத்தையும் ஒன்றா வச்சு திருப்பாவையா பாடி வச்சுட்டு போயிட்டான். இனி ஒருத்தர் நாளைக்கு நூறு சம்பிரதாயத்தை கொண்டு வந்தாலும் வைஷ்ணவத்தில் அதுக்கும் சேர்த்து இங்கே அர்த்தம் இருக்கு. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். அவரை பாட வேண்டாமா? சங்கையும் சக்கரத்தையும் திருக்கோவிலூர்ல எழுந்திருக்கார். அங்க திருக்கோவிலூர்ல சங்கத்தை மட்டும்தான் ஏந்திருக்கார், சக்கரத்தை ஏந்தலை. அப்போ இந்த சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தி நிற்கக்கூடிய எங்கள் பிரானை நீ பாட வேணாமா? நீ பாடணுமே, நீ பாடு அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றான்.